இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் கூட இணைஞ்சு எந்தெந்த நடிகைகளாக எத்தனை படம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகை சில்க் சுமிதா இவங்க கேப்டன் கூட சேர்ந்து மூணு படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. முதலாவது படம் நீதி பிழைத்தது, ரெண்டாவது படம் பட்டணத்து ராஜாக்கள், மூணாவது படம் சிவந்த கண்கள். நடிகை ரோஜா இவங்க கேப்டன் கூட சேர்ந்து ரெண்டு படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. முதலாவது படம் தமிழ் செல்வன், ரெண்டாவது படம் வீரம் விளைஞ்ச மண்ணு. நடிகை சிம்ரன் இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. முதலாவது படம் கண்ணுபட போகுதையா, ரெண்டாவது படம் ரமணா. நடிகை குஷ்பு இவங்க கேப்டன் கூட சேர்ந்து நாலு படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. முதலாவது படம் எங்கிட்ட மோதாதே, ரெண்டாவது படம் கருப்பு நிலா, மூணாவது படம் வீரம் விளைஞ்ச மண்ணு, நாலாவது படம் சிம்மாசனம். நடிகை அமலா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. முதலாவது படம் ஒரு இனிய உதயம், ரெண்டாவது படம் புது பாடகன். நடிகை தேவயானி இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஒரு படம் தான் வந்து நடிச்சிருக்காங்க. அந்த படம் வல்லரசு. நடிகை லைலா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் கள்ளழகர். நடிகை ambika இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஏழு படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் புதிய சகாப்தம், ரெண்டாவது படம் தண்டனை, மூணாவது படம் புதிய தீர்ப்பு, நாலாவது படம் மனக்கணக்கு, அஞ்சாவது படம் தழுவாத கைகள், ஆறாவது படம் வேலுண்டு வினையில்லை, ஏழாவது படம் வீரன் வேலுத்தம்பி. நடிகை சௌந்தர்யா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் தவசி, ரெண்டாவது படம் சொக்கத்தங்கம். நடிகை ரம்பா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஒரு படம் வந்து நடிச்சிருக்காங்க. அந்த படம் தர்ம சக்கரம். நடிகை பிரீதா விஜயகுமார் இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் தர்மா. நடிகை ரம்யா கிருஷ்ணன் இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படம் வந்து நடிச்சிருக்காங்க. முதலாவது படம் தம்பி தங்க கம்பி, ரெண்டாவது படம் வாஞ்சிநாதன். நடிகை கிரண் ரத்தோட் இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் வந்து தென்னவன். நடிகை ராய் லட்சுமி இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் தர்மபுரி. நடிகை radhika இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு பதிமூணு படம் வந்து நடிச்சிருக்காங்க. முதலாவது படம் இனிக்கும் இளமை, ரெண்டாவது படம் நீதியின் மறுபக்கம், மூணாவது படம் நானே ராஜா நானே மந்திரி, நாலாவது படம் தர்ம தேவதை, அஞ்சாவது படம் சிறை பறவை, ஆறாவது படம் வீரபாண்டியன், ஏழாவது படம் உழவன் மகன், எட்டாவது படம் காலையும் நீயே மாலையும் நீயே, ஒன்பதாவது படம் தெற்கத்தி கள்ளன், பத்தாவது படம் பூந்தோட்ட காவல்காரன், பதினொன்னாவது படம் நல்லவன், பன்னெண்டாவது படம் தென்பாண்டி சீமையிலே, பதிமூணாவது படம் உழைத்து வாழ வேண்டும்.
நடிகை nalini இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு பதிமூணு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதலாவது படம் நூறாவது நாள், ரெண்டாவது படம் வேங்கையின் மைந்தன், மூணாவது படம் வெள்ளை புறா ஒன்று, நாலாவது படம் நல்ல நாள், ஐந்தாவது படம் வீட்டுக்கு ஒரு கண்ணகி, ஆறாவது படம் நாளை உனது நாள், ஏழாவது படம் அலை ஓசை, எட்டாவது படம் சந்தோஷ கனவுகள், ஒன்பதாவது படம் நவகிரக நாயகி, பத்தாவது படம் அன்னை பூமி, பதினொன்னாவது படம் அமுத கானம், பன்னெண்டாவது படம் ஈட்டி, பதிமூணாவது படம் கரிமேடு கருவாயன். நடிகை சங்கீதா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஒரு படத்தில் தான் நடிச்சிருக்காங்க. அந்த படம் அலெக்சாண்டர். நடிகை கனகா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படத்தில் நடிச்சிருக்காங்க. முதல் படம் கோயில் காளை, ரெண்டாவது படம் சக்கரை தேவன். நடிகை மீனா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு அஞ்சு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் சேதுபதி ஐபிஎஸ், ரெண்டாவது படம் உளவுத்துறை, மூணாவது படம் பெரியண்ணா, நாலாவது படம் வானத்தை போல, அஞ்சாவது படம் மரியாதை. நடிகை radha இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு எட்டு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் வேங்கையின் மைந்தன், ரெண்டாவது படம் அம்மன் கோவில் கிழக்காலே, மூணாவது படம் மனக்கணக்கு, நாலாவது படம் நினைவே ஒரு சங்கீதம், அஞ்சாவது படம் சட்டம் ஒரு விளையாட்டு, ஆறாவது படம் உழவன் மகன், ஏழாவது படம் உள்ளத்தில் நல்ல உள்ளம், எட்டாவது படம் மீனாட்சி திருவிளையாடல். நடிகை rekha இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஆறு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் சொல்வதெல்லாம் உண்மை, ரெண்டாவது படம் வீரன் வேலுத்தம்பி, மூணாவது படம் நினைவே ஒரு சங்கீதம், நாலாவது படம் மக்கள் ஆணையிட்டால், அஞ்சாவது படம் தம்பி தங்க கம்பி, ஆறாவது படம் என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். நடிகை ரேவதி இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு மூணு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் வைதேகி காத்திருந்தாள், ரெண்டாவது படம் என் ஆசை மச்சான், மூணாவது படம் காந்தி பிறந்த மண். நடிகை ரஞ்சிதா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு நாலு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் என் ஆசை மச்சான், ரெண்டாவது படம் பெரிய மருது, மூணாவது படம் கருப்பு நிலா, நாலாவது படம் தாயகம். நடிகை கௌதமி இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு நாலு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் தர்மம் வெல்லும், ரெண்டாவது படம் ராஜநடை, மூணாவது படம் சந்தன காற்று, நாலாவது படம் ஆனஸ்ட் ராஜ். நடிகை கஸ்தூரி இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு நடித்த ஒரே ஒரு படம் எங்க முதலாளி. நடிகை சுகன்யா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் சின்ன கவுண்டர், ரெண்டாவது படம் சக்கரை தேவன்.
நடிகை பானுபிரியா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு நாலு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் சிறையில் பூத்த சின்ன மலர், ரெண்டாவது படம் சத்திரியன், மூணாவது படம் பரதன், நாலாவது படம் காவிய தலைவன். நடிகை சோபனா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு மூணு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் பாட்டுக்கு ஒரு தலைவன், ரெண்டாவது படம் பொன்மனச் செல்வன், மூணாவது படம் எங்கிட்ட மோதாதே. நடிகை நதியா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படம் பூமழை பொழியுது. நடிகை ஸ்ரீபிரியா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு மூணு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் பார்வையின் மறுபக்கம், ரெண்டாவது படம் குடும்பம், மூணாவது படம் செந்தூர பூவே. நடிகை சோபா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் அகல் விளக்கு, ரெண்டாவது படம் சாமந்தி பூ. நடிகை கீர்த்தி சுரேஷ் அவங்களோட அம்மா மேனகா சுரேஷ் அவங்க கேப்டன் கூட இணைஞ்சு நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ஓம் சக்தி. நடிகை ஜெயபிரதா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ஏழை ஜாதி. நடிகை நமிதா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு நடித்த ஒரே ஒரு திரைப்படம் எங்கள் அண்ணா. நடிகை மீரா ஜாஸ்மின் இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மரியாதை. நடிகை சுகாசினி இவங்க கேப்டன் கூட சேர்ந்து ரெண்டு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் மனதில் உறுதி வேண்டும், ரெண்டாவது படம் என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். நடிகை ஊர்வசி இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு மூணு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் வேங்கையின் மைந்தன், ரெண்டாவது படம் வெள்ளை புறா ஒன்று, மூணாவது படம் மாமன் மச்சான். நடிகை மாதுரி இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் அன்னை என் தெய்வம், ரெண்டாவது படம் தெற்கத்தி கள்ளன். நடிகை சீதா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் தென்பாண்டி சீமையிலே, ரெண்டாவது படம் ராஜநடை. நடிகை சரிதா இவங்க கேப்டன் கூட இணைஞ்சு ரெண்டு படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் குழந்தை இயேசு, ரெண்டாவது படம் ஊமை விழிகள். உங்களில் யாருக்கெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவரை பிடிக்கும், அவர் நடித்த படத்துலேயே எந்த படம் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறதையும், விஜயகாந்த் சேர்ந்து நடித்த நடிகைகளில் உங்களுக்கு எந்த பேரை பிடிக்கும் அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.